ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா அரோராவை கதற விட்டா பார்வதி அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிட்டாங்க நம்ம பார்வதி அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பார்வதியும் கமருதீனும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. இதுலையாச்சும் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி நிற்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்து நகையை எடுக்கிறதுக்கு என்னென்ன பிளான்லாம் வந்து போடுறாங்க அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து மூணு டாபிக், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Aurora வந்து ஒரு ஐடி கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஐடி கார்டு வந்து தேடும் பொழுது பார்வதியோட கண்ணில் பட்டுருது. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஐடி கார்டை எடுத்துட்டு, ஏய் இதுவே இப்படின்னா இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஒன்று என்னென்ன கிடைக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது செம்ம காண்டாயிடுறாங்க Aurora. நீ எதுக்கு அதெல்லாம் தொடுற, உன்னை தொட சொன்னா தொடக்கூடாது நீ அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அடுத்து அவங்கள தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. இந்த டாஸ்கில் நீங்கள் என்ன பண்ணீங்க, நீ ஆபாச குறியீடு Aurora அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Aurora கிட்டேருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை, பேச முடியல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குலைக்கிறது, ஓ ஓ ஓ ஓ அப்படி குலைக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ப்ராப்பரான பதில் இல்லை. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது கமருதீன் நேரம் ஒன்று சொல்லிட்டான், உன் மேலே வந்து அவனுக்கு ஃபீலிங்ஸ் வந்து அந்தளவுக்கு வரல, பட் நீ தான் அவன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கியாமே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஐயோ நம்மளை முடிச்சு விட்டா போலையே பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு கேப் விடாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று பேசிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கமருதீன் வந்து உள்ளே வராப்பில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ வந்து இவங்க பேசிகிட்டு இருக்க அழுதுட்டு இருக்காங்க. இவங்க ஒரு மாதிரி ஒரு டவுன் I feel பண்ணிகிட்டு இருக்காங்க Aurora, நான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவன் வந்து பார்வதி கிட்ட வந்து கொஞ்சம் நெருங்கி வந்து பேசிட்டு, என்னடா டார்லிங் ஏதாவது இதாக இருக்கா அப்படின்னு சொன்னோடனே ஒன்றும் இல்லைடா அப்படின்னோடனே தலையை தடையை கொடுத்து அவன் பாட்டு போயிடுறான். உடனே இவளுக்கு இன்னும் காண்டாயிருது, ஐயோ என்னடா அது அப்படின்ற மாதிரி வந்து காண்டாயிட்டு இவன் என்ன பண்ணுறா, வெளியே போய் நம்ம எஃப்ஜே கிட்டையும் கானா வினோத்கிட்டையும் வந்து ஒரே புலம்பல், ஆ எதுக்கு இவன் இப்படி பண்ணுறான், ஆ இவன் பெரிய இவன் நான் மன்மதனா, இவன்லாம் வந்து லேடி கெட்ட போட்டிருக்கான், இதெல்லாம் முன்னாடியே பார்த்துட்டு இருந்தேன்னா நான் இவனை லவ் பண்ணியிருக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஆ லவ்னு சொல்ல இவன் கூட ஒரு ஃப்ரெண்டாகவே இருந்திருக்க மாட்டேன், அந்தளவுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கான். இன்னைக்கு நேற்று கூட எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பேசியிருப்பாங்க Aurora. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் இவன் வந்து வார்த்தை விட்றான், என்னை எப்படியே விட்டுருங்க அவனை ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எனக்கு அவன் கூட இருந்தால் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி பேசுது பாருங்க, நீங்கள் எப்படியே வார்த்தையை விட்டுருக்க சொல்லிடணும், அவன் பாட்டு வந்து அடுத்து வெளியே போக போகிறான் அப்படிங்குது. ஸோ அந்தளவுக்கு வன்மம் பிடிச்சவர் தான் Aurora அப்படிங்கிறது இது மூலமாக தெரிஞ்சிருக்கும். பெரிய மன்மதனா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை, கன்றாவி காதல், இதெல்லாம் ஒரு காதலே கிடையாது, இவங்க என்ன பெரிய இந்த காதலா, அமர காதலா, கன்றாவிய காதல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டு, திருநாயிலேருந்து சுழிநாயிலேருந்து எல்லா வார்த்தையும் யூஸ் பண்ணி பீப் அத்தனை பீப் போட்டு தலையில் அடித்து இதெல்லாம் விளங்குவாங்களா, இவங்கெல்லாம் வந்து உருப்பிடுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாபம் விட்றா. லவ் பண்ணவங்க கூட இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை வந்து கக்க மாட்டாங்க. அப்போ இவ லவ்வுக்கு மேலே கமருதீன் வந்து ட்ரீட் பண்ணியிருக்காளோ அப்படின்ற மாதிரி ஒரு ஐயம் கண்டிப்பாக இருக்கிறது. எத்தனை பேருக்கு அது இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அந்த ஃபீல் வந்துச்சு. ஸோ பயங்கரமான ஒரு பொசசிவ்னஸ் நம்ம கமருதீன் மேலே இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா தலையில் அடிச்சுட்டு அழுவும் போது எஃப்ஜே வந்து கட்டி பிடிச்சிட்டு நீ இந்த மாதிரி பிரேக் டவுன் ஆகி அழுதுன்னா பாரு வந்து பார்த்து நினைப்பா உன்னை, ஆ நினைப்பா, பேசாமல் இரு, உன்னை வீக்குன்னு நினச்ச மாட்டா, ஆ அந்த நேரத்தில் நீ வந்து கம்முன்னு இருக்கியா, கம்முன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி ம் ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து விட்றாங்க. அப்போ அடுத்த கேலி எஃப்ஜேவா ஆ பலூனுக்கு இன்னும் வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் Aurora சுற்றி நெகட்டிவாக இருக்குது, அவள் ஃபுல்லாக நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து அப்படியே மீரா மிதுன் வந்து இப்படி பண்ணுவாங்களா அந்த மாதிரி சீசன் த்ரீல அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So completely exposed Aurora. Okay, ஒன்றுமே பண்ண முடியாது அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டா நாறிடுச்சு. கமருதீன் மேலே இவ வச்சிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட கிடையாது, ஒரு அவனை அடையணுங்கிற ஒரு வெறி. அவன் இல்லை நான பிறகு இவ வந்து பைத்தியமே ஆகி மண்டில் அடித்து எங்க எங்க காதல் பறத்த மாதிரி ஆகிட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரியா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த நிகழ்வு தான் நடந்தது. ம் அவ்வளோ தூரம் ஒரு வட்டம் அவளை திட்டுறா, ஒரு வட்டம் இவனை திட்டுறா, மாற்றி மாற்றி திட்டிகிட்டு இருந்தான். இந்த எஃப்ஜே தான் அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. சரியா? இப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி நீ நான் போய் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு Aurora கிட்ட சொல்லி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் நான் உங்களை ஃபீலிங்ஸ் இருக்கேன்னு சொன்னியா? நான் அப்படி சொல்லவே இல்லையே நீ ஃபீலிங்ஸில் இருக்கேன்ட்டு, நீ ஃபேமிலி மாதிரி சொன்னல, அதனால் ஃப்ரெண்டு இல்லை, அதுக்கடுத்த லெவல் இருக்கான்னு. ஏய் உன்னை புரிஞ்சுக்கோ, துஷார் தான் எனக்கு, சரியா? நீலாம் கிடையவே கிடையாது, நீ அந்த அளவுக்கு ஒருத்தும் கிடையாது, நீ அந்த அளவுக்கு கிடையவும் கிடையாது அப்படின்ற. அப்படியா, அப்போ நீ எனக்கு ஃபீலிங்ஸ் கிடையாது அப்படின்னு அப்படிலாம் சொல்லாத மைண்ட் வாய்ஸில் இருந்தால் கூட சரி சரி ஓகே ஓகே நான் அப்புறம் வெளியே போயெல்லாம் அவன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் Aurora. நீ பேசல நானும் அவனை மூஞ்சியெல்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு இப்போ கூட கண்ணை முன்ன பார்வதி தான் வரான்ட்டான். அங்கே போய் அவ்வளோதான் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சு விட்டா அவன் ஐயோ இதுக்கு மேலேயா நான் இந்த இடி தாங்கிய தாங்கணும் அப்படின்ற மாதிரி அவனும் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சை பிடிச்சிட்டு உக்காந்துட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எப்படி நம்ம Aurora ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டாங்க. ம் நான் வெளியே போனால் அவனை பார்க்க மாட்டேன், வெளியே போனது பார்க்க மாட்டேன், நான் துஷார் தான் எனக்கு அப்படின்ட்டு. துஷார் வெளியே போனால் துஷார் வந்து ஊர் திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிடுவான், இவகிட்டே அவன் குடும்பம் நடத்துறது அப்படின்ற மாதிரி. ஸோ ஆக மொத்தம் Aurora க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நீ வந்து வீடியோ போடுறதோட சரி, உனக்கெல்லாம் வந்து பர்சனலாக கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து கேடுகட்டத்தனமாக எவன்கிட்டயாவது பரவாயில்ல, எவனாலும் பரவாயில்ல, தடவுறதுக்கு ஒருத்தன் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கேரக்டர் Aurora அப்படிங்கிறது தான். ஒரு லேடி ஃப்ரெண்டே கிடையாது, ஒன்லி ஜென்ஸ் கூட தேய்க்கணும் தடவணும் அப்படிங்கிறது தான் அவளுடைய எண்ணம். அதை புட்டு புட்டு Aurora கிட்ட அந்த கேரக்டரை பற்றி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி பார்வதி வந்து முடிச்சு விட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So she is completely exposed.
அதில் ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? எந்த டவுட் இல்லைல்ல. அதுதான் நைட்டு ஃபுல்லாக நடந்துச்சு. நான் நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் தெளிவாக இந்த அளவுக்கு பேசலை. ஹோப் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அளவுக்கு ஒரு தெளிவாக யாரும் பேசியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஆ அடுத்து ஒரு முடிவு. என்ன முடிவு? நம்ம கமருதீனும் பார்வதி வழக்கம் போலையா? வழக்கம் போல தான். சரியா? ஸோ Aurora என்னெல்லாம் பேசினாரோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கமருதீன் வந்து பார்வதி சொல்ல, ஓகே ஓகே அது இன்னும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம், வெளியே போய்ட்டு நீங்கள் ஜாலியாக பேசிக்கோங்க, அந்த பிரச்சனை கிடையாது. பட் எனக்கு நீ ஃபீலிங்ஸ் வச்சிருக்கல வெளியே போனா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்படி தான் இருப்பேன், எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது. அப்போ கமருதீன் என்ன சொல்லுவான்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கும் இருக்குது, நான் வெளியே போனாலும் உன்னை பேசுவேன். அடப்பா, ரெண்டு பேரும் வந்து வெளியே போனால் அவங்க கூட பேச மாட்டேன்னு சொல்லி பார்வதி சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கடுத்து பார்வதி சொன்னது இல்லை, மூணாவது வாரத்தை சொன்னதோட. ஆனால் கமருதீன் போன வாரம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தான், வெளியே போனால் மதிக்கக்கூடாது, நமக்கு இவ்வளோ செட் ஆகாது, இவ அவள் திண்டுக்கல் தான் நம்ம தூத்துக்குடி பக்கம் போயிடணும், அவள் தூத்துக்குடி தான் நம்ம திண்டுக்கல் பக்கம் போயிடணுங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாப்புல கமருதீன். இப்போ என்ன அப்படி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, இந்த முடிவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு வராங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த முடிவு விபரீத முடிவு தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். இது எப்போனாலும் மாறலாம் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியும். சரியா? இது ஒன்று. அடுத்து வேற என்ன இருக்குது, வேற என்ன இருக்குது ஜிங்கிடி ஜிங்காலே அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பிளான் தான். ஒரு நெக்லஸ் எடுத்து பிக் பாஸ் வந்து ஆப் அடிச்சு விட்டார், சபரி ஜெயிலில் போட்டு விட்டாரா. இன்னொருத்தவங்க என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும்போது ஒரு போர்வையை புத்திட்டு ஊ அப்படின்ற மாதிரி முன்னாடி போய் டான்ஸ் ஆடிக்கிட்டே அவங்கள வெறுப்பேற்றிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான். இல்லாட்டி ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு ஏரியா, இந்த வடிவேல் காமெடி மாதிரி மைக் ஒன் மைக் டூ அந்த மாதிரி நின்றுக்கிட்டு ஆ ரெண்டு பேர் இவங்களை இது பண்ணி நாலு பேர் அவங்கள போய் அமுக்கி ஆ இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அந்த நகையை எடுத்துகிட்டு போயிடலாம். அதை அப்படியே பாஸ் பண்ணி பாத்ரூமில் எஃப்ஜே வந்து உட்காரட்டும், எஃப்ஜே அங்கேருந்து ஓடி அங்கேருந்து ஓடி போய் அந்த நகையை எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பிளான் போட்டிருக்காங்க. ஒன்று அவங்கள மறைச்சி இதை எடுத்துகிட்டு போகிறது டான்ஸ் ஆடிக்கிட்டே, சரியா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் அட்டாக் தான். அந்த இதை எடுத்து நாலு பேர் படுத்துருக்காங்க, கீழே போய் இது பண்ணிவிட்டு மிச்சம் ரெண்டு பேர் பிடிச்சிட்டு மிச்சம் ரெண்டு பேர் எவனாக இருந்தாலும் சரி போய் எடுத்துட்டு ஒரே ஓட்டமாக வந்து ஓடணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிளான். இதை வந்து சாண்ட்ரா சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு பக்கம் தூங்குவோம்னு சொல்லி போய் படுத்துட்டு, நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது மணி ரெண்டே கால், சரியா, ஒவ்வொரு ஏரியாலையும் போய் தூங்கிட போகிறாங்க அப்படிங்கிறது தான். கமருதீன் ஒரு பக்கம் போய் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சோஃபாவில் படுத்து தூங்க, வினோத் வந்து உள்ளே போய் படுத்துட்டு இருக்காங்க. அவங்க எழுப்பல வினோத் எஃப்ஜேவியும். அதான் சாண்ட்ரா சொல்கிறாங்க எல்லாத்தையும் எழுப்பி விட்டு அலர்ட்டாக இருக்கணுன்றாங்க. கடைசி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முழிச்சிட்டு இருக்கும்போது தூங்க போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், தரமான சம்பவங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அடுத்து நான் அதை பற்றின ஒரு வீடியோ போடுறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.